வருங்கால ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, எதை நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு வந்து விவேகானந்தர் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்தோன்னே பர்வீன் சுல்தானா மேடத்தை நான் பார்த்தேன். ஸ்பீச் வந்து அவங்க யூடியூப்ல நான் வந்து கேட்டிருக்கேன். அவங்க அதே தான் சொல்லுவாங்க, எதை நீ தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறது, சொல்றீங்களோ அதுதான் அப்படின்ற மாதிரி. நான் எல்லா ஆஸ்பிரன்ட்ஸ்க்கும் ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். அடிக்கடி நானும் அந்த ஸ்டோரியை வந்து நினச்சி பார்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் வந்து அவங்களோட மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்களையும் அழைச்சி என்ன சொல்கிறாருன்னா, நான் அடுத்த அரசனை தேர்ந்தெடுக்க போகிற நேரம் வந்துருச்சு, அதனால நான் உங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் ஒரு காம்படிஷன் வைக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆளுக்கு ஒரு சாக்கு பை வந்து கொடுப்போம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் நம்மளோட காய்கறிகள் கனிகள் தோட்டம்லாம் இருக்குது, அதில் போயிட்டு என்ன பண்ணுங்க, யார் வந்து முதல்ல நிரப்பிட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் அரசர் பதவியை நான் வந்து என்ன பண்ணுவேன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுவார். உடனே என்ன பண்ணுவாங்க, முதல் பையன் போயிட்டு யார்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க, அந்த அரசர் கீழே இருக்கிற ஒரு அமைச்சர்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ அந்த அமைச்சர் யாரு, இவங்களை கீழே வேலை பார்க்குற ஒரு ஆள் தான். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு தெரிஞ்சவர் சாக்கில் என்ன நிரப்புனா அவருக்கு என்ன தெரிய போகுது, அவர் கேட்கவா முடியும் நம்மள, சாக்கு பை நிரப்பணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கிடைக்கிற இலைத்தழைகள் காய்கள் இதெல்லாம் எது கிடைக்குதோ அழுகுனதா எது வேணா பொறுக்கி என்ன பண்ணிடுறாரு, அதில் போட்டுட்டு இலைத்தழைகளை அதிகமாக போட்டு சீக்கிரமாக நிரப்பி கொண்டாந்து சாக்கு மூட்டையை அங்கே வச்சிடுறாரு. உடனே முதலாவதாக வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கான ரசீதும் அவர் வாங்கிக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது பையன் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி கொஞ்ச நேரம் வந்து நல்ல காய்கறி பழங்கள்லாம் பொறுக்கிட்டு இருக்காரு. இவர் சாக்கு மூட்டையை தூக்கிட்டு போகிறத பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஐயோ என்னடா அவர் சீக்கிரமா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து அரசராயிட்டாருன்னா நமக்கு அடுத்த பதவியாவது கிடைக்கும் இல்லையா, அதனால என்ன பண்றாரு, மீதி எல்லாம் அதே மாதிரி ஆஹ் இலைத்தழைகள் காய்கறி எல்லாம் அழுகுனது எல்லாமே பொறுக்கி போட்டுட்டு போயிடுறாரு. அடுத்து மூணாவது பையன் இதையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் மனசுக்குள்ள ஒன்று நினைக்கிறாரு, என்னன்னா, சரி இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்க, எப்படியும் நமக்கு வந்து என்ன பண்ண போறதில்ல, முடியுதோ உணவு இல்லாதவர்களுக்கு இதை வந்து நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கிட்டு போறாரு. அரசர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு மூணு சாக்கு பைகளும் இருக்கு, யார் யார் எது எது கொண்டு வந்தாங்கன்னு எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அமைச்சரை கூப்பிடுறாரு. சரிப்பா நம்ம சொன்ன மாதிரி செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டோன்னே என்ன சொல்றாருன்னா, மூணு பேர்ல யார் அரசருக்கு தகுதியானவர்கள்னு இப்பதான் நாங்கள் பரிசோதிக்கவே போறோம். அப்போ சாக்கு மூட்டை யார் ஃபர்ஸ்ட் நிரப்புனது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா, நிரப்புனது யாருன்னு சொன்னோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா மூணு பேர்த்தையும் சிறைச்சாலையில போட போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சிறைச்சாலையில ஒரு வாரத்துக்கு இருக்கணும், உள்ள இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுல என்ன புது தண்டனை, ஏன்பா அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து எதிரி நாட்டு மன்னர்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால சிறைச்சாலை செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தா எப்படி உங்களால தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் வந்து வேற காரணம் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அமைச்சர்கிட்ட, சரி இவங்களுக்கு உணவுகள்லாம் தயார் பண்ணிட்டீங்களா, உள்ள சிறைச்சாலையில எந்த காத்து புகாத, அந்த காத்து புகாததுல வந்து யாரும் பார்க்காத அளவுக்கு ஃபுல்லா அடைச்சிடணும், தண்ணீர் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, உணவு உணவு இன்னும் ஏற்பாடு பண்ணல சிறைச்சாலைன்னா உணவு ஒன்றும் வேண்டாம், அவங்கவுங்க காய்கறி பழங்கள் தானே கொண்டு வந்திருக்காங்க, அதை தான் அவங்கவுங்க சாக்கு அவங்கவுங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி இருக்கும் நிலைமை யோசிச்சு பாருங்க. முதல் பையன் ஒரு வாரம் அந்த இலைத்தலைகளை வச்சு தாக்கு பிடிக்க முடியாது, அவரு நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது பையன் ஒரு ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சாரு, மீதி பழங்களும் அழுகி போச்சு, அதனால அவரால் தாக்கு பிடிக்க முடியாது, அவரும் நான் அந்த போட்டியிலேருந்து விலகிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. கடைசியான பையன் இல்லை என்னை இன்னும் ரெண்டு வாரம் கூட சேர்த்து போடுங்க, என்கிட்ட தரமான காய்கறி பழங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு மேலே சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்தார். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு வெற்றி வேணும். வெற்றிக்கான காரணம் என்ன, வெற்றியை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதுதான் அங்கே மெயினான விஷயம். வெற்றி எல்லாருக்குமே தேவைப்படும். அந்த வெற்றியை வைத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. அதுதான் உங்களோட வெற்றியை அர்த்தமுள்ளதா மாற்றும். வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே சாதனையாளர்கள் கிடையாது, வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே புகழ் வாய்ந்தவர்களாக கிடையாது. வெற்றி பெற்றவர்கள் புகழ் வாய்ந்தவர்களாக மாறியதற்கான காரணம் அவர்களுடைய நோக்கம். நோக்கம் சரியா இருந்தாலே பாதி வெற்றிங்க. இப்போ நீங்க ஒவ்வொருத்தரும் ஆசிரியர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷுவலைசேஷன், நீங்க வந்து ஆசிரியர் ஆயிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? என் பாடத்துல ஒரு மாணவன் கூட தேர்ச்சி பெறாம நான் விட மாட்டேன். என்னோட பாடத்துல நான் வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சாளரை நான் உருவாக்குவேன், தமிழ் ஆசிரியர் நான் ஒரு பேச்சாளரை உருவாக்குவேன், வைரமுத்து மாதிரி ஒரு கவிதை எழுதுறவங்கள உருவாக்குவேன், பர்வீன் சுல்தானா மேடம் மாதிரி ஒரு பொண்ணை வந்து நான் மிகப்பெரிய பேச்சாளராக உருவாக்குவேன். இதெல்லாம் ஒரு ட்ரீம். அப்போ உங்களுக்கு வெற்றி தேவைப்படும். எதுக்காக? உங்களோட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தேவைப்படுது. அதை நான் நோக்கி போறேன். எங்க இருந்தா செய்ய முடியும்? எனக்கான இடத்தை நோக்கி நான் போவேன். ஏன் போவேன்னா, என்னோட விஷயங்களை செய்வதற்கு எனக்கு ஒரு இடம் தேவைப்படும். அந்த இடத்துல நான் உட்கார்ந்தாதான் அதை நான் வந்து செய்ய முடியும். அப்படிங்கும்போது அந்த இடத்தை நோக்கி நம்ம நகருவோம். வெற்றிங்கிறது நமக்கு சாதாரணமாக மாறிடும். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக நம்ம போவோம். நம்ம ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு அடையிறதா நம்ம இலக்கா? இல்லை. எதுக்காக நம்ம கடைக்கு போறோம்? துணி எடுக்கணும், கடைக்கு போறோம். கடைக்கே ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போயிருப்போம். நம்ம டயர்ட் ஆயிடுவோமா? கடைக்குள்ள போனோம்னா நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்துடும், ஒரு என்ஜாய்மெண்ட் வந்துடும். அப்பாடா கடைக்கு வந்துட்டோம், அடுத்து நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம துணி எடுக்க தான் வந்திருக்கோம். லேடிஸ்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு கடைக்கு போனாலும் பத்து மணி நேரம் துணி எடுக்க சொன்னாலும் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்களோட இலக்கு, அவங்களுக்கு அதுதான் அவங்களோட சுப்பீரியர். அவங்களோட லேடிஸ் அது வந்து குறைய சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து தரமானதை தேர்ந்தெடுக்கணும்னு நினைப்பாங்க. அதை வந்து குறைய சொல்லக்கூடாது. ஏன்னா இருக்கிற எல்லா விஷயங்களையுமே பார்த்துட்டு தான் நான் தரம்னு முடிவு பண்ணுவேங்கிறதே பெரிய குவாலிட்டி. எடுத்தோன்னே போனோன்னே நம்ம ஆண்களுக்கு வந்து அந்த பொறுமை வந்து மிக குறைவு. ஏன்னு கேட்டோம்னா, எதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண தானே போகிறோம், அடுத்த தடவை வேறு எடுத்துக்கலாம் அப்படின்றது இருக்கும். ஆனால் லேடிஸ் வந்து அதை வந்து நான் அப்படி தான் பார்ப்பேன். ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டாங்கன்னா இந்த தடவை சரியாக எடுக்கலையா, இல்லை வேறு ஏதாவது காரணமா? எங்கள் வீட்டுக்கார மாட்டெல்லாம் நான் கேட்பேன், ஏதாவது உடம்பு ஏதாவது சரியில்லையாப்பா ஒரு மணி நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க போதுன்றீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துக்கங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போது பாருங்க, நம்ம இலக்கை அடையிறோம்னா என்ன காரணத்துக்காக அடையிறோமோ அந்த இடத்துல போனோம்னா நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிடுவோம். அப்போ நமக்கு அந்த களைப்புகள் தெரியாது. அப்போ உழைக்கிறதுக்கான கூடுதல் பலம் வந்து நமக்கு வந்து வரும். சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். நம்ம என்ன காரணம் இதெல்லாம் நீங்களாவே மனசுக்குள்ள யாருக்கிட்டே சொல்லணும் இல்லை. எல்லா விஷயமுமே எல்லாத்துட்டையுமே ஷேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் இப்போ எல்லாமே பப்ளிக் அஃபேராக தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து இப்போ நான் வந்து சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ண போகிறேன், நான் வந்து இது மாதிரி சர்வீஸ் பண்ண போகிறேன், அதுவும் இருக்கணும். சில பேருக்கு எய்மாக இருக்கணும். இப்போ நான் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி இது பண்ணி எங்கள் வீட்டில் வந்து வீடே இல்லை, நான் ஒரு லேண்ட் வாங்கி ஒரு வீடு கட்டணும், இது கூட ஒரு நோக்கம்தான். இப்போ நம்மளோட நோக்கத்தை தெளிவாக வச்சுக்கோங்க, அந்த நோக்கத்தை நோக்கி போங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எக்ஸாம் சைடில் வருவோம். ஏன்னா இப்போ நானும் உங்களை மாதிரி ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன், இருந்தேன். நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுமே கண்டினியூவாக எழுதிக்கிட்டே இருப்பேன். இதுலேருந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை விட சிறந்த சிந்தனையாளர்கள், சிறந்த வழிகாட்டிகள் அங்கே இருக்கும் பொழுது உங்களுக்கு தேர்வுக்கு தேவையானதை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். ஏன்னா ஐயா வந்து நிறைய வெற்றியாளர்களை கொடுத்திருக்கிறார் என்பது கேள்விப்பட்டேன். நான் சொந்த ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம். இப்போ பணிக்காக வந்து நான் வந்து பெரம்பலூரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தேர்வுகளில் எப்படி இருந்தால் சாதனையாளராக மாறலாம், அதெல்லாம் முக்கியமே கிடையாது. நான் கம்மியாக படிச்சிருக்கேன், குறைவாக படிச்சிருக்கேன், இதெல்லாம் வந்து இந்த தாட்டெல்லாம் நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு உட்கார்ற வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர அதை தாண்டி அங்கே உள்ளே போகவே கூடாது. நீங்கள் மூணு மணி நேரத்தை யார் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இதை மட்டும்தான் மைண்டுக்குள்ள வச்சுக்கணும். மூணு மணி நேரத்தை யார் கரெக்டாக பயன்படுத்துறாங்க, எவ்வளோ படிச்ச எவ்வளோ படிச்சீங்க அதெல்லாம் வந்து வேலையே கிடையாதுங்க. என்னை விட சிறந்த படித்தவர்கள் இருந்திருப்பாங்க, ஆனால் என்னை விட மூணு மணி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தியவர்கள் இருக்கக்கூடாது. சரிங்களா? மூ என்னை விட நிறைய படிச்சவங்க இருக்கலாம், இந்த மூணு மணி நேரத்தை நான் தான் சிறப்பாக பயன்படுத்திக்கணும்.